இருந்துருச்சு. தஹஜ்ஜத் தொழுங்க, சாப்பிட வந்து பார்த்தா எல்லாம் தயாரா இருக்கும். சாப்பிட்டு முடிச்ச உடனே அத்தனை பொருளையும் நான் கழுகிறது. அவங்க தடுப்பாங்க, மனைவி தடுப்பாங்க, பிள்ளைங்க தடுப்பாங்க. முன்னேறத்துக்கு நீங்க செய்றீங்க, பின்னேறத்துக்கு அந்த பாக்கியத்தை எனக்கு கொடுங்க. ஏன்? நோன்பு பிடித்த அத்தனை பேர்களின் கூலியை பெறுவதற்கு நான் ஒன்றும் தூரமானால் இல்லை, அதை பெற வேண்டாம் சொல்ற அளவுக்கு நான் ரொம்ப பெரிய ஆளும் இல்லை. இன்றைக்கும் நடக்கிறது எங்கள் வீட்டில். எனக்கும் தேவை இருக்கிறது என் ரப்பை அடைவதற்கு, என் ரப்பின் நெருக்கம் பெறுவதற்கு, நோன்பாளிகளின் ஹிதுமத்தில் நான் பாக்கியம் பெறுவதற்கு. நோன்பாளிகளுக்கு உங்களால் என்ன ஹிதுமத்து செய்ய முடியும்? செய்து பாருங்கள், அல்லாஹ்வே கிடைப்பான். அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக. எனவே ரமதான் என்பது இனி வரும் ரமதான் நாம் எதிர்பார்க்கணும், ஆசைப்படணும். எந்த அஸ்ஹாபுன் நபி, எந்த அஸ்ஹாபுன் நபி, நபியின் தோழர்கள் எதிர்பார்க்க.